பழனிபாட்டி, நம்ம ராமுக்கு துணி இருக்குல்ல, அதில் வந்து மொத்தமே அழுக்கு கறை பிடிச்சிருக்கு. அதை என்ன பண்ணுறது? எப்படி எடுக்கிறது?
என்ன கறை?
என்னன்னு தெரியல, ஏதோ கறை. அவனோட ட்ரெஸ்ஸு மொத்தம் கறையாக இருக்குது.
இந்த கொஞ்சம் துவைச்சி வச்சிருக்கா, துவைக்காம வச்சிருக்கா?
இனி தான் துவைக்கணும்.
லேசாக கொஞ்சம் துவைச்சிக்கிட்டு. பவுடர் இருக்குல்ல?
என்ன பவுடரு?
இந்த ப்ளீச்சிங் பவுடர்.
ஆமாம்.
அதை கொஞ்சம் ஒரு துணியில் கொஞ்சம் போல போல போட்டு, அதில் கொஞ்சம் சோடா உப்பு இருக்குல்ல?
சோடா உப்பா?
சோடா உப்பு. அதையும் கொஞ்சம் காரமும் போட்டு. ரொம்ப தண்ணி எவ்வளோ நிறைய இருக்கா?
அவன் ரெண்டு மூணு துணி அப்படி இருக்கு. மூணு துணி, மூணு துணி.
மூணு துணி தானே?
ஆமாம்.
நம்ம கொஞ்சம் ரொம்ப வைக்க வேண்டாம். அதை நல்லா புழிஞ்சி கை பொத்து போகும். Bleaching powder நல்லா திருக்கி இப்படி அலசிக்கிட்டு அதை கொஞ்ச நேரம் முக்கி வைக்கணும்.
முக்கி வைக்கணுமா?
முக்கி வச்சு அதுக்கு பிறகு அதில் இந்த கரையில் உடுக்கக்கூடியதா?
ஆமாம், முடிக்கே தான்.
உடுக்கக்கூடியதா?
ஆமாம்.
உடுக்கக்கூடியனா இது கொஞ்சம் அதை கொஞ்சம் அந்த வெயிலில் போடணும். அது வெளுத்துடும். அதுக்கு பிறகு அதை துவைச்சி காய. வெள்ளையா கலரா?
வெள்ளை, வெள்ளை.
வெள்ளைன்னா கொஞ்சம் நீலம் முக்கி போடலாம்.
போட்டால் நல்லா இருக்குமா?
ஆமாம், சும்மா உடுக்கணும்னாலும் உடுக்கலாம்.
ஆ ஆ. என்னெல்லாம் வேணும்? Bleaching powder?
Bleaching பவுடரும் சோடா உப்பும். சோடா உப்பு கொஞ்சம் விளக்கமாக அந்த தண்ணியை குழம்பு கூட ஊற்றிடலாம்.
ஆ ஆ.
துணி தாக்கணும்னா அதில் தாக்கலாம். அப்படி முக்கி கொஞ்ச நேரம் வைக்கணும்.
ம், சரி சரி. ப்ளீச்சிங் பவுடரும் சோடா உப்பும்.
சோடா உப்பு, ஆமாம்.
வேறு ஒன்றும் இல்லையா?
ஆ, சோடா உப்பும் போட்டு கலக்கி முக்கி வைக்கணும். முக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் வைக்கணும்.